உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனச பார்த்துக்க நல்லபடி, உன் மனச பார்த்துக்க நல்லபடி. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே. கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் கலங்கமுண்டு. காப்பாற்ற சில பேர் பிறந்து விட்டால் கள்வர்கள் வாழ்விலும் நியாயமுண்டு. கோர்ட்டுக்கு தேவை ஒரு சாட்சி, குணத்துக்கு தேவை மனசாட்சி, உன் குணத்துக்கு தேவை மனசாட்சி. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனசை பார்த்துக்க நல்லபடி, உன் மனசை பார்த்துக்க நல்லபடி. வணக்கம், நான் உங்கள் கரண், பிரான்ஸ்ல இருந்து. இன்றைக்கு ஒரு வீடியோ இந்த பஸ் சம்பந்தப்பட்டது, அதாவது பேருந்தை பற்றி தான் கொஞ்சம் போடலாம்ண்டு. அது இப்போ இங்கே இங்கே உள்ள நடவடிக்கை, அதாவது வந்து இந்த யூரோப் நாட்டில் வந்து நான் பிரான்ஸில் இருக்கிறேன். பிரான்ஸில் உள்ள இந்த பஸ்ஸுகளோட அதாவது வந்து சௌரியங்கள், அதாவது வந்து எவ்வளவுத்துக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வழிமுறை எல்லா இடங்கள்லையும் இருக்குது. இங்கே இப்போ நான் சொல்ல போகிறது என்னன்னு சொன்னால், பாதுகாப்புன்னு சொன்னால் எப்படின்னு சொன்னால், நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் வந்து எப்போவுமே வந்து சுத்தபத்தமாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து வேலை முடிஞ்சு போய்க்குள்ள வந்து ஒவ்வொரு நாளும் இரவு அது டீசல் வண்டியாக இருந்தால் டீசல் ஃபில் ஃபில் பண்ணிட்டு வடிவாக எல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி போட்டு தான் போகணும். அதே மாதிரி கேஸ் வண்டியாக இருந்தால் கேஸ் வந்து அந்த கனெக்ஷனை கொடுத்துட்டு வடிவாக சுத்தம் பண்ணி போட்டு போகணும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு சொன்னால், எப்பவுமே வந்து பஸ் வந்து செக்யூரிட்டியாகவே இருக்கும். செக்யூரிட்டின்னு சொன்னால் பாதுகாப்பாக இருக்கும். என்ன காரணம்னு சொன்னால், ரெண்டு ரெண்டு பக்கம் கதவு இருக்குது. ரெண்டு பக்கம் கதவும் வந்து எப்பவுமே மூடி இருக்கும். நாங்கள் வந்து இப்போ மக்களை பஸ்ஸில் ஏற்றுனதுக்கு பிறகு வந்து நாங்கள் பஸ்ஸை வந்து கதவை மூடிடுவோம். அப்போ இடையில வந்து ஓடிக்கொண்டிருக்க இறங்குறதோ, ஓடிக்கொண்டிருக்கும் போது ஏறுறதோ அந்த மாதிரி இருக்காது. அப்போ அதோட வந்து என்னன்னு சொன்னா, இப்போ எங்கட இப்போ ஊர்ல இப்போ எங்கட ஊர்ல நாடுகள்ல பார்த்தா பஸ் வந்து முன்னுக்கும் பின்னுக்கும் வந்து கதவு இருக்காது. நீங்கள் ஓடி வந்து ஏறலாம், ஓடிக்கொண்டிருக்க கீழே இறங்கி போகலாம். அதால வந்து எவ்வளவுத்துக்கு ஆக்சிடென்ட் வருது, எவ்வளவு வந்து மக்கள் பாதிப்ப பாதிப்படையினே. அப்ப அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அப்ப அதுக்கு வந்து இங்க இடம் இல்லை. என்ன ஒன்று என்னன்னு சொன்னா பஸ்ஸோட சர்வீஸ் வந்து கூடுதலா இருக்கும். அதாவது வந்து மக்களுக்கு தேவையான அளவு இருக்கும். அப்ப அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து இப்போ எங்களோட ஊர்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பேருந்து வளர்ந்த காலங்கள் வந்து ஐம்பது வருஷம் தாண்டியும் கீழே வந்து நடுவில் ஓட்டை இருக்கும், கதவு இல்லை, கண்ணாடி இல்லை, லைட் ஒழுங்கா இருக்காது, அந்த மாதிரி நடைமுறையெல்லாம் இருக்கு. அதனால வந்து நிறைய பாதிப்பு வரும். அப்ப சரியான முறையில வந்து பஸ்ஸை வந்து பேருந்தை வந்து இவங்க இயக்கினா, இப்ப உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு வழித்தடம், அதாவது வந்து இப்ப யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசந்துரம் போற பேருந்து வந்து இப்போ ஒரு நாளைக்கு வந்து இப்ப உதாரணத்துக்கு ஒரு நாலு பேருந்து போகுதுன்னு வைங்க. இதே வந்து ஒரு ரெண்டு பேருந்து கூட, நான் சொல்றது வந்து உதாரணத்துக்கு மதுரையா இருக்கலாம், சென்னையா இருக்கலாம், தமிழ்நாடு பூரா இருக்கலாம், இலங்கையா இருக்கலாம், பொதுவாக சொல்றேன். அப்ப அந்த ஒரு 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 ஊருக்கு போகுதுன்னு சொன்னா அந்த பஸ்ஸோட வந்து எண்ணிக்கை வந்து கூட்டும் போது மக்கள் வந்து அடிபடாமல் முட்டி மோதாமல் அழகாக வந்து ஏறி அது அதுக்கான ஒரு சௌரியத்தை கொடுப்பார்கள். அவர்களும் வந்து பாதுகாப்பா உணர்வார்கள். அப்ப அந்த அந்த நடைமுறை வெறும் மட்டும் எனக்கு சரியான ஆசை. இப்ப இங்க உள்ள வெளிநாட்டுல உள்ள அந்த முறை வந்துச்சுன்னு சொன்னா ஒரு நாலு பஸ் போற இடத்துல வந்து ஆறு பஸ்ஸை போடும்போது மக்கள் வந்து நெரிசல் இல்லாமல் சௌரியமாக போய் வருவார்கள். அப்ப அவர்கள் வந்து பஸ்ஸையும் வந்து பேருந்தையும் வந்து பாதுகாப்பாக வச்சிருப்பார்கள். கிறுக்கலோ கீறலோ எழுதுறதோ சீட்டை பிச்சு போட்டு போறதோ அப்படி எல்லாம் இல்லாமல் சுத்தமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அப்ப அவர்களுக்கும் அதே நேரத்துல வந்து இப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா டிரைவர், இப்ப நான் டிரைவர் டிரைவர்னு சொன்னா டிரைவர் தான் கண்டக்டர், அதாவது வந்து டிக்கெட் கொடுக்குறது நாங்கள் தான். இப்ப அந்த மிஷினை நான் காமிக்கிறேன். பிறகு நான் இப்ப நிப்பாட்டிட்டேன், பஸ் நிப்பாட்டிட்டேன், எனக்கு வேலை முடிஞ்சது, நீ வந்து திருப்பி ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு தான் எனக்கு வேலை, அதால பஸ்ஸை நிப்பாட்டி போட்டு உள்ள இருந்து கதைக்கிறேன். அப்ப என்ன செய்வாங்கன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து இப்ப எவ்வளவுத்துக்கு மக்கள் வந்து நாங்கள் தான் பார்க்கிறோமே அன்றாடம் எவ்வளவு அசௌரியங்களை வந்து மக்கள் எடுக்கிறாங்கன்னு சொன்னா, என்ன சொன்னா சில இடங்கள்ல வந்து பஸ்ஸை விட்டா வேற பஸ் கிடைக்காது. அப்ப இப்ப சில நேரங்கள்ல வந்து பஸ் நிறைஞ்சுன்னு சொன்னா நிப்பாட்டாமல் தூர தள்ளி கொண்டு நிப்பாட்டுறது, ஆட்களை ஏத்தாம போறது. அப்ப வேலைக்கு போற சனம் என்ன செய்யும்? சரியா கஷ்டப்படும். வேலைக்கு போக முடியாமல் வேலையிலையும் பிரச்சனை, பேருந்து ஒழுங்கா கிடைக்காம, அப்ப மனசளவில் வந்து உடைஞ்சு போவார்கள். அப்ப அதெல்லாம் பார்க்கல வந்து ஒரு ரெண்டு மூணு பேருந்துல கூட விடும்போது சரியான நேரத்துக்கு சரியான இடத்துல நிப்பாட்டி, இப்ப நான் உங்களுக்கு அது பிறகு வந்து நான் அதை ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். நான் வெளிக்கிட்ட இடத்துல இருந்து, அதாவது வந்து நான் புறப்பட்ட இடத்துல இருந்து போய் சேர்ற இடம் வரைக்கும் என்னென்ன விடயங்கள் இருக்கிறன்றதை வந்து நான் ஒரு தொகுத்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா அதுக்கு வந்து எனக்கு மனைவி இல்லாட்டி மகள் கூட வரணும், வந்தால் தான் அவர்கள் வீடியோ எடுப்பார்கள். நான் பேருந்து ஓடிக்கொண்டு நான் வீடியோ எடுக்கக்கூடாது, அது சரியான தப்பு. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பேருந்து ஓட்டும் போதும் சரி, நாங்கள் கார் ஓட்டும் போதும் சரி, சரி சாதாரணமாக சைக்கிளில் போகும்போதும் சரி, டெலிஃபோன் வந்து பாவிக்கிறது சரியான ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அதை வந்து தயவு செய்து மனசுல நாங்கள் கண்டிப்பா எடுத்துக்கணும். பிறகு வந்து பிரச்சனை வந்து ஆக்சிடென்ட் ஆகி எங்களுக்கு பாதிப்பு வந்த பிறகு நாங்கள் யோசிச்சு ஒரு பிரயோசனம் இல்லை, வருமுன் காப்போம். அதுக்கு முன்னமே நாங்கள் வந்து சில விஷயங்களை வந்து சரி பண்ணணும். அதுதான் நான் சொல்ல வர்றேன். நான் பிறகு காமிக்கிறோம் பாருங்க. இப்ப ரெண்டு பக்கம் கதவை பூட்டி இருக்கும், ரெண்டு பக்கம் கதவை பூட்டி இருக்கும். அதே நேரத்துல வந்து நேரம் சரியா இருக்கும். இப்ப ஏழரை மணின்னு சொன்னா ஏழரை மணி, ரெண்டு நிமிஷம் பிந்தலாம், ஆனா முந்தி போகக்கூடாது. ஏன்னு சொன்னா அந்த நேரத்தை பார்த்து வருவார்கள். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பிந்தினாலும் நின்று சில நேரத்துல சில இடங்கள்ல வந்து டிராபிக் ஆயிரும், ரோடு இறுகி போயிருக்கும். அப்ப கொஞ்சம் நேரம் ஆகும். அப்ப பிந்தினா பரவா பரவாயில்லை, முந்தக்கூடாது, அதுதான் முக்கியம். அப்ப நாங்கள் வந்து அந்த இப்ப எங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு டிவி மாதிரி இருக்குது. அதுல வந்து ஒவ்வொரு ஸ்டாப், அதாவது ஒவ்வொரு நிக்கிற இடமும் பஸ் நிக்கிற இடமும் அதுல விழுந்தொண்டே இருக்கும். மற்றது மைக்ல வந்து மேல வந்து பாக்ஸ்ல வந்து சொல்லி கொண்டே இருப்பார்கள், அடுத்த ஸ்டாப் வருது, இந்த அந்த ஸ்டாப்போட பேரை சொல்லி அடுத்த ஸ்டாப் வருது, இறங்குறார்கள் ரெடியா இருங்கோன்னு சொல்லி அதை சொல்லும். அது ஆட்டோமேட்டிக்கா செய்து வச்சிருக்காங்க. அப்ப அந்த மாதிரி சிஸ்டம் இருக்கும்போது ஓட்டிக்கொண்டிருக்க எங்களுக்கும் தெரியும், நேரம் பார்த்து நாங்கள் ஓடுவோம். அதே நேரத்தில் வந்து விதிமுறை ஒன்று இருக்குல்ல, இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் நான் போகணும் பண்றது. இப்ப அந்த சிஸ்டம் கூட இப்ப வந்து எல்லா பேருந்துகளும் வந்துருச்சு. முன்னுக்கு வந்து இப்ப நான் முப்பதுல போகணும்னு சொன்னா அதுல முப்பதுல விழும். முப்பதை தாண்டும் போது சத்தம் போடும், முத்த முப்பதை தாண்டற கவனமா போன்னு சொல்லி, ஐம்பதை தாண்டற கவனமா போ, எழுபதை தாண்டற கவனமா போ. அப்ப அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அப்ப அதெல்லாம் வந்து உண்மையிலே ஒரு ஒரு பாதுகாப்பு, அது மக்களின் பாதுகாப்புக்காக செய்யப்பட்ட ஒன்று. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு ஆசை, நானும் எங்களோட ஊர்கள்லையும் எங்களோட நாடுகள்லையும் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்துச்சுன்னு சொன்னா மக்களுக்கு மக்கள் அதாவது வந்து எது எந்த ஒரு சிஸ்டம் வந்தாலும் உடனே வந்து அதை வந்து கேட்ச் பண்ண இயலாது, உடனே வந்து அதை வந்து புரிஞ்சு கொள்ள இயலாது, அதுக்கு சாதகமாக விரைய இயலாது. கொஞ்சம் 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 கொஞ்சமா மாத்தி கொண்டு வரும்போது அது வந்து எல்லாருக்கும் அவங்களுக்கு வந்து சுலபமா வந்து மைண்ட்ல வந்து செட் ஆயிரும். அப்ப அவர்களும் வந்து தப்பு தட்டா செய்ய மாட்டார்கள், ஓடி போய் ஏற மாட்டார்கள், ஓடும்போது இறங்க மாட்டார்கள், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்ப அந்த ஒரு அந்த ஒரு சிஸ்டம் வரணும்னு எனக்கு ஆசை. அதனாலதான் இந்த பதிவை போடுறேன். பாருங்க, நான் இப்ப அந்த கதவை திறந்து மூடுறதை காமிக்கிறேன். அப்ப என்ன செய்வார்கள் வந்து சில நேரம் வந்து நாங்கள் இடையில வந்து சில பேர் இறங்க சொல்லி கேட்டாலும் நாங்கள் இறக்க மாட்டோம். ஒவ்வொரு ஸ்டாப் எந்த இடத்துல நிப்பாட்டணுமோ அந்த இடத்துல அவர்கள் இறங்கலாம். இடையில வந்து நிப்பாட்டி இறக்குறது அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. சில பேர் கேட்பார்கள், இங்கேயும் கேட்பார்கள், அந்த உன் ஃப்ரெண்டு என்ன இறக்கி விட்டு போனவர், நீ என்ன இதுல இறக்கி விடு என்று சொல்லுவார். அப்ப நான் சொல்லுவேன், இல்லை இல்லை அப்படியெல்லாம் இறக்கில, அது எங்க ஸ்டாப் இருக்கோ அங்க இறக்குவோம், நீங்க அங்க இறங்கி கொள்ளுங்கன்னு சொல்லுவோம். இல்ல இல்ல நான் நெடுகலும் இப்படித்தான் இறங்குறேன்னா அவர் இறக்கி விடுறவர், நீ இறக்கி விடலாம் தானே என்று. நான் இல்லை, எங்களுக்கு வந்து படிப்பிச்சிருக்காங்க. நாங்கள் வேலைக்கு வர முன்னம் நாங்கள் எப்படி எப்படி இந்த வேலையை செய்யணும், இது சம்பந்தமா மக்களை வந்து நாங்கள் எப்படி பார்க்கணும், மக்களோட எப்படி நாங்கள் கதைக்கணும், அந்த விடயமெல்லாம் எங்களுக்கு வந்து முதல் படிப்பிச்சிருக்காங்க. லைசன்ஸ் தர முன்னம் எல்லாம் படிப்பு படிச்சு அதுல வந்து பாஸ் பண்ணது பிறகுதான் இந்த லைசன்ஸே கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி சிஸ்டம் இல்லாம இருக்கு. முக்கியமா இந்த லைசன்ஸ் வந்து ஒரு டிப்ளோம் மாதிரி எங்களுக்கு ஒரு கார்டு தருவார், டிப்ளோம் தருவார்கள் எங்களுக்கு. அது வந்து நாங்கள் ஒரு ஓரளவு படிச்ச ஒரு படிப்புக்கான ஒரு டிப்ளோம் மாதிரி இருக்கும். அது வேல்யூ கூட, அது பெரிய சந்தோஷமா இருக்கும். அப்படி கிடைக்கும் போது இவ்வளவுத்துக்கு ஒரு பாதுகாப்பா இந்த விஷயங்களை செய்யறாங்கன்றதை வந்து கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக தான் நான் இந்த பதிவை போடுறேன். இன்னும் நிறைய பதிவு போடுவேன். நீங்கள் பார்க்குற நீங்கள் விரும்பி பார்க்குற நீங்கள் பார்த்து இதை தெரிஞ்சு கொள்ளுங்கோ. நான் தொடர்ந்து போட்டுக்கொண்டு தான் இருப்பேன். என்னால் முடிஞ்சது ஏதோ எனக்கு தெரிஞ்சது மற்றவர்களும் தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காகத்தான் இந்த விடயங்களை நான் தொடர்ந்து போட்டுருக்கிறேன். பாருங்க, நான் இப்போ வந்து பஸ்ஸை வந்து கதவு திறக்கிற மூடுறதை காமிக்கிறேன். காமிச்சு போட்டு நான் திருப்பி உங்கள்ட்ட கதைக்கிறேன்.
இந்த பஸ்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பஸ்ஸு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பஸ்ஸு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாச்சு. ஆனால் பாருங்கோ, இந்த சீட்ஸ் எல்லாம் பாருங்க, சீட் எல்லாம் வந்து அவ்வளோத்துக்கு சுத்தமாக இருக்கும். இதில் வந்து மக்கள் வந்து ஒன்றும் கீறி கிழிச்சு பிச்சு அப்படி போட மாட்டார்கள். அவ்வளோத்துக்கு சுத்தமாக இருக்கும். நிறைய பஸ்ஸுகள் வந்து புது பஸ்ஸுகள் விட்டுருக்கார்கள். அதனால தான் இப்போ இங்கே வந்து இதுதான் ஒரு இந்த சிஸ்டம். அப்போ அந்த பழைய பஸ்ஸாக இருந்தாலும் அதை மோடிஃபை பண்ணி திருப்பி புது பஸ் இந்த ரேஞ்சுக்கு கொண்டு வந்துடுவார்கள். பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, எல்லா பக்கமும் சீட்டு வந்து அப்படியே அப்படியே புதுசு மாதிரியே இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு பின்னேரம் நாங்கள் வேலை முடிஞ்சு போகும்போது இரவு எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு தான் போகிறோம். இப்போ அதால் வந்து எப்போவுமே வந்து சுத்தமாகவே இருக்கும். பாருங்க, நான் இப்போ வந்து முன் கதவை திறக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முன் கதவு. இப்போ முன் கதவை திறக்கிறேன். திறந்துட்டு நான் வெளியில் போயிட்டு எடுக்கிறேன் பாருங்கோ. இது பக்கத்துலேயும் பேருந்து நிற்கிது. மழை வேற பெய்து கொண்டு இருக்குது பாருங்க. நான் இப்போ டிப்போலாம் நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த கதவு திறந்துட்டேன், முன் கதவு திறந்து விட்டுருக்கேன் பாருங்க. இந்த பின் கதவு பூட்டி கிடக்குது. இப்போ அதையும் திறந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கோ. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இங்கே உள்ள அந்த டிக்கெட் விலைகள் எல்லாம் இதில் எழுதியிருக்கும். அப்போ இது ஒரு நாள் முதல்ல ஒரு ஒரு ட்ரிப் போகிறதுக்கு ஒரு ரூபா எழுவசம், ஒரு நாள் ஃபுல்லாக போகிறதுக்கு நாலு ரூபா எழுவசம். அந்த டிக்கெட் வாங்குறதுக்கு பத்து சென்டிம். அந்த டிக்கெட்டை வாங்கி வச்சா அது கனகாலத்துக்கு நீங்கள் திருப்பி திருப்பி சார்ஜ் பண்ணி பாவி பாவிச்சு கொண்டே இருக்கலாம். இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ வந்து இந்த பின்பக்க கதவை திறக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பின்னால் உள்ள கதவை திறந்துட்டேன் பாருங்க. அப்போ முன்பக்கம் ஏறி பின்பக்கமாக இறங்கி போவார்கள். இது பார்த்தீங்களா? அப்போ இதில் வந்து இந்த இந்த பெல் அடிக்கிற சிஸ்டம் இருக்குது. அவங்க வந்து போகும்போது எங்கே இறங்கணுமோ அவ அமர்த்தி போட்டு இருப்பார்கள். அப்போ பிறகு இறக்கி இந்த பாருங்க. இப்போ இந்த கதவை திறந்துட்டேன். இப்போ வெளியில் போகிறேன். போனேன்னு சொன்னால் பாருங்க, இந்த மழை விடுது இல்லை, மழை இப்போ இந்த இந்த காலம் மழை தான் பாருங்க. இப்போ வந்து பின் கதவு திறந்துட்டேன் பாருங்க. அந்த முன் கதவும் திறந்து விட்டுருக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு கதவையும் பூட்டி போட்டு உள்பக்கமாக நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, கதவு பூட்டிட்டேன். மற்றது என்ன ஒரு சிஸ்டம் என்னன்னு சொன்னால், கதவு பூட்டினா தான் பஸ் வந்து கிளம்பும். எல்லாட்டிக்கும் கிளம்பவே மாட்டுது, பஸ் அங்கேயே நிற்கும். கதவு பிரச்சனை, அதாவது வந்து பாதுகாப்பு பிரச்சனை இருக்குமா இருந்தால் பஸ் வலிக்கிடாது. அப்போ ரெண்டு கதவும் பூட்டினது பிறகு தான் பஸ்ஸு எடுக்கும். நீங்கள் வந்து கதவை பூட்டாமல் எடுக்க முயற்சி செய்தீங்கன்னு சொன்னால் பஸ் வந்து நகராது, அந்த இடத்துலயே அப்படியே நிற்கும். அப்போ அந்த மாதிரி சிஸ்டங்கள், அந்த மாதிரி சிஸ்டம் எங்களோட நாடுகள்லையும் பெறணும்னு ஆசை. அதுக்காக தான் இந்த பதிவை போடுறேன். வாங்க மீதியை காமிக்கிறேன். வேறு என்ன, இந்த வெளிநாட்டில் உள்ள சில விஷயங்கள் வந்து எங்களோட நாடுகள்லையும் வந்துச்சுன்னு சொன்னால் நல்லா இருக்கா, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்ன்றதுக்காக தான் இந்த பதிவுகளை நான் போடுறேன். தொடர்ந்து பாருங்கோ. நல்ல விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும், அதான் என்னோட ஆசை. அதுக்காக தான் எப்போவுமே வந்து நான் பெரும்பாலும் இந்த மாதிரி விடயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக போடுறது. ஒரு மன திருப்தி.
மற்றது பார்க்குறவங்களுக்கும் தெரியும். மற்றது எல்லா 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 நாடுகள்லையும் எல்லா விடயங்கள்லையும் கஷ்டங்கள் இருக்குன்னு தான், இல்லையாண்டு இல்லை. ஆனால் வந்து எந்த எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் நாங்கள் என்ன செய்கிறோமோ அதை நாங்கள் விரும்பி செய்யக்குள்ள வந்து அதில் வந்து உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். மற்றது விரும்பி செய்கிற வேலையும் வந்து உங்களுக்கு சுலபமாக இருக்கும். நாங்கள் எந்த ஒரு வேலையை வந்து விரும்பி செய்யும் போது தான் அந்த வேலை வந்து உங்களுக்கு சுலபமாக இருக்கும். நீங்கள் வேலையொன்றை பிடிக்காமல் செய்யும் போது உங்களுக்கு வந்து அது வந்து கஷ்டமாக இருக்கும். இன்னும் வந்து உங்களுக்கு வந்து என்னடான்ற மாதிரி போயிடும். அப்போ அது இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் விரும்பி செய்யுங்கோ. செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். பிடிக்குமான்னு நினைக்கிறேன். நான் என்ன மற்ற வீடியோக்களும் வந்து நான் பஸ் ஓடும்போது ஒரு வீடியோ கிளியராக ஒரு வீடியோ போடுவேன், பாருங்கோ. வேறு என்ன உங்களுக்கு பிடிக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் பிறக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. பாய்.